Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆனபடினாலே அவருடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, உங்களில் ஒருவரும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. என்ன அங்க பிரச்சனைனா, விசுவாசத்தை ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா சொல்லுது, they did not mix the word with faith. வசனத்தை கேட்டாங்க, விசுவாசத்தை அதோட கலக்கல. எப்படி கேட்கிற வசனத்தோட விசுவாசத்தை கலக்கிறது எப்படின்னா, எல்லாம் சொல்லுங்க, கலக்கிறது மிக்ஸ்னே வருது ஆங்கிலத்தில். அது ரொம்ப அருமையான வார்த்தை பாருங்க. இருக்கிறதுலே பெரிய மிக்சி எது தெரியுமா? அம்மாமார்கள் மட்டும் இல்ல, ஐயாமார்களும் தெரிந்து கொள்ளணும். இருக்கிறதுலே பெரிய மிக்சி இந்த நாக்கு தான். இதுல கலக்கலாம், உலகத்தையே கலக்கலாம். இந்த நாக்கை வைத்துக்கொண்டு வாழ்க்கையே கலக்கலாம். அப்ப நான் எப்படி கலக்கணும்? நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நீரே என் பரிகாரி கர்த்தரே. இரவும் பகலும் நான் அதை சொல்லுகிறேன். உம்முடைய வார்த்தை எனக்கு ஜீவனும் பலனுமாய் இருக்கிறது. உம்முடைய தழும்புகளால் நான் குணமானேன். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவரே என்று சொல்லியிருக்கிறது. ஆகவே எனக்கு பலன் இருக்குது, நான் சம்பாதிப்பேன், நிச்சயமா ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பேன். இதை நான் வாயை திறந்து சொல்லணுங்க. ஏதோ பைபிள்ல இருக்குதுன்னு நான் இருக்கக்கூடாது. வாயை திறந்து கலக்க வேண்டும். விசுவா கேட்கிற வார்த்தையில விசுவாசத்தை போட்டு கலக்கணும். கலக்கும் போதுதான் அது உங்களுடையதாகிறது. இன்னொரு வசனத்தை திருப்போம். ஒன்னு பேதுரு ஐந்து ஆறாம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆங்கிலத்தில் சொல்லி இருக்குது, humble yourself in the mighty hand of God. எப்படி கர்த்தருடைய கரத்துக்குள் அடங்கி இருக்கிறது? எப்படி அடங்கி இருக்கிறதுனா, அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதுதான் உண்மை என்று சொல்லி அதுக்கு அடங்கி இருப்பது தான் அவருக்கு அடங்கி இருக்கிறது. அவருக்கு அடங்கி இருக்கிறதுனா எப்படி? ஹம்பிள் your self தான் சிலர் நினைச்சுக்கிறாங்க, நான் ரொம்ப தாழ்மையா இருக்கணுங்க. ஒருத்தர் சொல்றாரு, என் பிள்ளைகளுக்கு நான் கட்டிலும் வாங்கினதில்லை, மெத்தையும் வாங்கினதில்லை. அவர்கள் இன்றைக்கும் தரையில விரித்த பாயில தான் படுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மேட்டிமை வந்து கூட விடக்கூடாது. கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். ஐயோ, சிலர் இங்க வந்து குப்பை மேடு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப எனக்கு ஆத்திரமா வருது இதெல்லாம் யோசிக்கும் போது. கட்டில் போடுறதுனால பிள்ளைகளுக்கு பெருமை வந்துருமா? அதனால தரையில படுக்க வச்சு இவர் என்ன பண்றாரு, பிள்ளைகளுக்கு தாழ்மையை கத்துறாரு. தரையில படுத்து ரோட்ல படுத்துங்கிறவன் எத்தனை பேருக்கு பெருமை இருக்கு தெரியுமா? உள்ள பெருமைங்கிறது வேறங்க. பெருமைனா என்ன? எப்படி நம்ம கர்த்தருக்குள்ள நம்ம தாழ்த்துறோம்? கர்த்தர் என்ன சொல்றாரோ, ஆண்டவர் நீர் சொன்னீரா சரி, நீர் என்ன சொன்னீரோ அதான் கரெக்ட். நான் நினைக்கிறது கரெக்ட் இல்லை, நான் சொல்றது கரெக்ட் இல்லை, எங்க தாத்தா பாட்டி சொன்னது கரெக்ட் இல்லை, இவங்க அவங்க சொன்னது கரெக்ட் இல்லை, நீர் என்ன சொன்னீர் அவ்வளவுதான். அதன்படி உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. அதுதான் கர்த்தருக்குள்ள நம்ம அடங்கி இருப்பது.
அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருப்பது என்று சொன்னால் அவர் சொன்னதை அப்படியே விசுவாசித்து அவருடைய வார்த்தைக்கு நாம் கட்டுப்பட்டு இருப்பது. கர்த்தருடைய வார்த்தையை நான் அறிக்கை செய்யும் போது என்ன பண்றேன்? அவருக்கு நான் அடங்கி இருக்கிறேன். ஏன்னா என் சூழ்நிலை ஒன்று சொல்லுது, அவருடைய வார்த்தை ஒன்று சொல்லுது. நான் எதை தெரிந்து கொண்டேன்? என் சூழ்நிலையை நான் தெரிந்து கொண்டிருக்கலாம், இருந்தாலும் அவருக்கு நான் அடங்கி இருக்க விரும்புறதுனால, என் சூழ்நிலைக்கு அடங்கி இருக்க விரும்புகிற, அவருக்கு அடங்கி இருக்க விரும்புறதுனால, கர்த்தாவே உங்களுடைய வார்த்தை சொல்லுகிறதுனால என் சூழ்நிலை எப்படி இருந்தா கூட, ஜுரம் அடிச்சா கூட நான் சுகமானேன்னு தான் சொல்லுவேன். ஏன் என்று சொன்னால் உங்களுடைய வார்த்தை சொல்லுகிறது, அதுதான் உண்மை. இருக்கீங்களா? சிலர் சொல்லுவாங்க, நீங்க அறிக்கை செய்யும்போது சிலர் வந்து உங்களை சொல்லுவாங்க, ரொம்ப அகம்பாவம் பிடித்தவருங்க அவரு, ரொம்ப பெருமை பாருங்க, நான் ஐஸ்வர்யவான் என்று சொல்றாரு, எவ்வளவு கொழுப்பு பாருங்க. அவங்களுக்கு தான் ரொம்ப கொழுப்பு. ஏன்னா கர்த்தர் வந்து என்ன ஐஸ்வர்யவான்னு சொல்லிக்கும்போது இவங்க இல்லைன்னு சொல்லலாமா? கர்த்தரை விட இவங்க பெரிய ஆளா? கர்த்தரை விட இவங்க பெரிய ஆளா? கர்த்தர் என்னுடைய தேவைகளெல்லாம் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. பரலோக ஸ்டாண்டர்ட்ல என்ன வாழ வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நான் அதை சொல்றேன். வறுமையில் இருக்கும் போதே சொல்றேன், இல்லாமல் இருக்கும் போதே சொல்றேன், ஒண்ணுமில்லாமல் இருக்கும் போதே அதை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஏன்னா கர்த்தருக்கு நான் அடங்கி இருக்க விரும்புகிறேன், அவருக்குள்ள என்னை அடக்கிக் கொள்ள விரும்புகிறேன். அவருக்கு மேல இருக்க விரும்பல, நான் அவருக்கு கீழே இருக்க விரும்புகிறேன். அவருடைய வார்த்தை உண்மை என்று நான் அறிக்கை செய்கிறேன். அவங்க வந்து இல்ல, நான் ஏழை, நான் ஒன்றுமில்லை, குப்பை, தூசி, புழு, அடியேன், ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லும்போது ரொம்ப கொழுப்பு, ரொம்ப அகம்பாவம். கர்த்தர் சொல்லியிருக்கும் போது நீ விலையேறப்பட்டவன், ரத்தத்தால் மீட்கப்பட்டவன், கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டவன், உன்னுடைய தேவையெல்லாம் நான் சந்திப்பேன், உனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருப்பேன், யெகோவா ஈரேவா, உனக்கு எல்ஷதாயாய் நான் இருப்பேன்னு சொன்னா என்ன கொழுப்புன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் அதோடு ஒத்துக்கொள்கிறேன், அதோடு ஒத்து போய் விடுகிறேன், அதுக்குள்ளே நான் அடக்கிக் கொள்கிறேன். அது இல்லை, இவ்வளவு சொல்லியிருந்த பிறகு நான் ஏழை குப்பை தூசின்னு சொல்ற ஆட்களுக்கு தான் என்ன இருக்குது, நிறைய அகம்பாவம் இருக்கிறது, அரகன்ஸ் இருக்கிறது. அருமையான புரிந்து கொள்ள வேணும் இதெல்லாம். ஏன்னா சிலர் அப்படின்னு சொல்லுவாங்க, டக்குன்னு அப்படியே ஏதாவது இடக்கூடாது. ஓ இப்படிலாம் சொன்னா பாருங்க பிரதர், அப்படி சொல்லிட்டார் பிரதர், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி எனக்கு அப்படிலாம் ஒரு மாதிரிலாம் இருக்கிறது இல்லை இப்போ. ஏன்னா விவரமா புரியறதுனால சொல்லும்போது எனக்கு அப்படியே சிரிப்பு தான் வருது. ஆனால் தைரியமாக சொல்லுது, காலிலேருந்து நான் தைரியமாக சொல்றேன், நான் ஐஸ்வர்யவான், எனக்கு எல்லாம் உண்டு, நான் தாழ்ச்சியை அடையேன், குறைவு எனக்கு கிடையாது, வறுமை பஞ்சம் எனக்கு இல்லை, என் வீட்டில் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில கிடையாது, சுகம் என்னுடையது, பலன் என்னுடையது, ஆரோக்கியம் என்னுடையது. சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் பயப்படாதீங்க. இருக்கீங்களா? நாலு பேர் சொல்லுவாங்க, ஆ அவ்வளோ பேசக்கூடாது பிரதர். நல்லா பேசுங்க. ஏன்னா இவங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா பேசுனீங்கனால கரெக்டாக வரும். அதான் நான் கண்டுபிடிச்சது.
இப்ப பாருங்க, அவர் உங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் எங்க எங்க வச்சிருங்க? அவர் மீது வைத்து விடுங்கள். கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். சிலர் சொல்றாங்க, ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, பிரதர் ஜெபம் பண்ணுங்க பிரதர், ஒண்ணும் இல்லை, இந்த வர்ற ரெண்டு நாளைக்கு மட்டும் கர்த்தர் என்னுடைய பாரத்தெல்லாம் சுமந்துக்கிட்டாருன்னா மீதி நான் பார்த்துக்குவேன் பிரதர். நான் சொல்றேன், கர்த்தர் பார்ட் டைம்லாம் வேலை செய்யறது கிடையாது. ஒண்ணு முழுசா பார்த்துக்குவார், இல்லைன்னா பார்த்துக்கிறதே கிடையாது. இந்த ரெண்டு நாளைக்கு என்னுடைய சுமையை அவர் சுமப்பார் என்றால் மீதி நாள் நான் அடியேன், நான் சுமந்து கொள்ளுகிறேன். கழுதை போல நான் சுமக்கிறதுக்கு தானே இருக்கேன், முடியாமல் கர்த்தரை கேட்கிறேன். இந்த ரெண்டு நாளைக்கு எனக்கு அவர் உதவி செய்யணும். ரெண்டு நாளைக்கெல்லாம் செய்ய மாட்டார். வாழ்நாள் முழுக்க பாரத்தை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் சொல்றாங்க, ரொம்ப பாரமா இருக்கியா, கொஞ்சம் பாரத்தையாவது அவர் எடுத்துக்கிட்டாருன்னா மீதி பாரத்தை நான் சுமக்க தயார். அதுவும் செய்ய மாட்டாரு. ஏன்னா உங்கள் பாரங்களை எல்லாம் எங்க வைங்க, எல்லாம் எல்லாம் சொல்லுங்க, எல்லா பாரத்தையும் எல்லா பாரத்தையும் கர்த்தர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறபடினாலே. இன்றைக்கு எத்தனை பேர் சொல்றீங்க உங்கள் பாரங்களை எல்லாம் கர்த்தர் மீது வைக்கிறீர்கள் என்று சொல்லி? அவர் உங்களை விசாரிக்கிறவர். நீங்க பாரப்பட்டு உங்களுடைய சூழ்நிலை மாற போறதில்லை. அவர் மீது வைக்கும்போது உங்களுடைய சூழ்நிலைகள் மாறுகிறது. எப்படி கர்த்தர் மீது வைக்கிறீர்கள் நீங்கள்? அவர் சொல்லுகிறதை சொல்லுங்கள். அப்படிதான் கர்த்தர் மீது பாரத்தை வைக்கிறீர்கள். பிசாசோடு கோஆபரேட் பண்ணக்கூடாது. வசனம் சொல்லுது பாருங்க, அடுத்தது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள். எட்டாம் வசனம், ஏனெனில் உங்கள் எதிராளியாகி பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல், சிங்கம்னு சொல்லல அவனை, சிங்கம் போல், சிங்கம் இல்லை அவன், அவன் ஒரு சிங்கம் பிரதர், சிங்கம் இல்லை, சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி, ஏன்னா விழுங்க முடியாது, அதனால தான் யாரை விழுங்கலான்னு பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா எல்லாரையும் விழுங்க முடியாது. அவன் சர்வ வல்லமை உள்ளவன் அல்ல, அவன் சர்வ ஞானியும் கிடையாது. எல்லாம் ஒன்றும் அவனுக்கு தெரியாது, எல்லா வல்லமையும் அவனுக்கு கிடையாது. இதெல்லாம் நிறைய கிறிஸ்தவங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா சொல்ற பிரதர், அது அந்த பேயாம் பிரதர், இது இந்த பேயாம். எந்த பேயா இருந்தால் நமக்கு என்ன, எவ்வளவு பெரிய பேயா இருந்தாலும் நம்ம பாதபடி கீழே அது கிடக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால அதெல்லாம் பேசக்கூடாது கிறிஸ்தவர்கள். யாரை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிறான். ஏன்னா எல்லாரையும் விழுங்க முடியாது, உங்களை என்னையும் விழுங்கிட முடியாது அவன். ஏன்னு சொன்னா யாரை விழுங்கலாம்னு ஏன் சுற்றி திரிகிறான்? எப்படி தெரியும் யாரை விழுங்கலாம்னு அவனுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறான்? அதுக்கு ஒரு மீட்டர் வச்சிருக்கிறான். அது எப்படின்னா அப்படியே வந்து பார்க்கறான். கொஞ்ச நேரம் உங்க பக்கத்துல நின்று நீங்க பேசுறதை கேட்டா போதும் அவனுக்கு விளங்கிடும். கர்த்தருக்கு தெரியும் உங்களுக்குள்ள என்ன இருக்குதுன்னு. கர்த்தருக்கு ஒண்ணு நீங்க பேசி தெரிய வேண்டியதில்லை. ஆனா பிசாசு சர்வ ஞானி அல்ல, is not all omniscient. அவன் சர்வ ஞானி இல்லை, எல்லாம் தெரிஞ்சவன் இல்லை. நீங்க பேசாம அவனுக்கு ஒண்ணும் புரியாது. நீங்க பேசிதான் உங்களே காட்டு கொடுத்துடுறீங்க. ஆகவே நீங்க வாயை திறந்து போச்சு என் வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு பிசாசு தான் முதல்ல கேட்கறான்.
அவனுக்கு தான் முதல்ல அது கேட்குது. ஆமா நான் முழுகிட்டேன், அவ்வளவுதான், கடன்ல முழுகியாச்சுங்க போச்சுங்க அப்படின்னு உடனே முதல் ஆள் ஆசாமி அவன் தான் கரெக்டா கேட்கிறான். அப்படிதான் உள்ள நுழைகிறான். தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்க, விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகி பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். உங்க வீட்டு பக்கத்துல வந்த உடனே அவன் என்ன கேட்கணும்? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவன் சொன்னான், அப்பா அடுத்த வீட்டுக்கு போலாம்ப்பா, இது சரிப்படாது போல இருக்குது. அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன், என் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவர் என் கர்த்தர், அவருடைய வார்த்தை எனக்கு ஜீவனும் எனக்கு பலனுமா இருக்கிறது. அவன் சொல்றான், அப்பா இங்க நிக்கிறதுக்கே முடியல, அக்கினி எரியற மாதிரி இருக்குது, அக்கு பக்கத்துல போ, அங்க இன்னொரு நல்ல கிறிஸ்தவர் ஒருத்தர் இருக்கிறாராம், அவர் பிடிப்போம், நமக்கேற்ற கிறிஸ்தவர் அவர். அங்க போனா அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, அடியேன் ஒன்றுமில்லை, நான் குப்பை. அவன் சொல்றான், இந்த வீட்டுல தான் நுழையலாம், வாசல் திறந்து இருக்குது. அங்க அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, பில்லி சூனியெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பிரதர், வச்சாங்கன்னா போச்சு, எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். பாக்குறான் பிசாசு, நம்மளை நம்புற ஆள் ஒருத்தன் இருக்கான் பாரு, கரெக்டா கரெக்டா அங்க நுழையிறான். இருக்கீங்களா? வசனம் சொல்லுகிறது அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படிதான் கர்த்தர் மேல உங்கள் பாரத்தை இறக்கி வைக்க முடியும். எப்படி விசுவாச வார்த்தையை பேசுவது? தேவனுடைய வார்த்தையை பேசுங்கள். ஏன்னா அதுதான் விசுவாச வார்த்தை. நீங்க நினைக்கிறத பேசாதீங்க, கர்த்தர் என்ன சொல்றாருன்றதை பேசுங்க. எப்படி சந்தேகத்தை பேசுவது? என்னெல்லாம் தெரியுதோ, எங்கெல்லாம் வலிக்குதோ, என்னெல்லாம் பார்க்குறீங்களோ அதெல்லாம் பேசும்போது தான் சந்தேகம் உண்டாகிறது. இங்கே என்ன சொல்லியிருக்குது வேதவசனம், அதை பேசும்போது விசுவாச வார்த்தையை பேசுகிறீர்கள். ஒன்று சொல்லிடுறேன், மார்க் பதினொன்று இருபத்தி மூணு சொல்லுகிறது, எவனாகிலும் மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் தான் சொன்னபடியே ஆகும் என்று விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே, எல்லாம் சொல்லுங்க, அவன் சொன்னபடியே ஆகும். எத்தனை தடவை கேட்டீங்க நான் சொல்லி இதை? உண்மையாகவே நீங்கள் சொன்னபடி தான் உங்களுக்கு ஆக போகுதுன்னு நினைச்சா என்ன சொல்றோன்றதுல ஜாக்கிரதையா இருப்பீங்களா இல்லையா? ஹலோ, நீங்கள் சொன்னபடி தான் உங்களுக்கு ஆக போகிறது, எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொன்னபடி தான் ஆக போகிறது அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்கன்றதை பற்றி ரொம்ப அதிஜாக்கிரதையா இருக்க வேணும். எல்லாரும் எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், தேவனுடைய வார்த்தை விசுவாச வார்த்தை, என் இருதயத்தை அது விசுவாசத்தால் நிரப்புகிறது. இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே பேசும்போது மலைகள் கூட ஒன்றுமில்லாமல் ஆகிறது. வல்லமை உள்ள வாழ்க்கையாய் என்னுடைய வாழ்க்கை மாறுகிறது. இருதயத்தில் விசுவாசித்து வாயிலே பேசுகிறவன் நான். வாயினால அறிக்கையிட்டு வசனத்தை இருதயத்தில் வைக்கிறேன்.
இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே சூழ்நிலைகளுக்கு, மலைகளுக்கு கட்டளையிடுகிறேன். அறிக்கை வசனத்தை என் இருதயத்தில் வைக்கிறது. பிறகு என்னுடைய வாய் வல்லமை உள்ள கருவியாக, என்னுடைய வார்த்தைகள் சூழ்நிலையில மாற்றக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் தலைவணங்கி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம். உங்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அதை மாற்றக்கூடிய சத்தியத்தை கேட்டிருக்கீங்க. ஆகவே இன்றைக்கு வீட்டுக்கு போகும்போது இதை பயன்படுத்துங்கள். வாழ்க்கையை மாற்றுங்க. பேச்சை மாற்றுறது மூலமாக வாழ்க்கையை மாற்றுங்க. பேசுகிற விதமே மாறட்டும் வீடுகளில். பார்ப்பீர்கள் உங்கள் குடும்பங்களில் ஆசீர்வாதத்தை. எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே வருகிறோம். அருமையான மக்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டிருக்கிறார்கள். விசுவாசம் இல்லாதவர்களாக அல்ல, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது என்று சொல்லி இவர்கள் கேட்டிருக்கிறார்கள். உள்ளங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான இருதயத்தோடு வாஞ்சையோடு கேட்டவர்கள், அதை ஏற்றுக்கொள்ள கேட்டவர்கள், அதையே வாயினால் அறிக்கை செய்கிறவர்கள், அதையே பேசுகிறவர்கள் வல்லமை மிக்க ஜனங்களாக மாறுகிறார்கள் என்று பார்த்தோம். இருக்கிற ஒவ்வொருவரும், ஒவ்வொரு குடும்பமும், ஒவ்வொரு தனிநபரும், வாலிபனும் வயோதிபரும் எல்லாருமே, சிறு பிள்ளைகள் கூட வல்லமை உள்ளவர்களாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தேவ வல்லமை இவர்கள் மூலமாய் வெளிப்படட்டும். இவருடைய சூழ்நிலைகளில் வல்லமை இவர்கள் வெளிப்படுத்தட்டும். இவருடைய குடும்பங்களில், இவருடைய வேலையிலே, இவருடைய தொழிலிலே, கையின் பிரயாசங்களிலே, சரீர நல்வாழ்விலே, எல்லாவற்றிலும் உம்முடைய ஜீவனும் பெலனும் ஆரோக்கியமும் சுகமும் சமாதானமும் விடுதலையும் செழிப்பும் காணப்படட்டும் கர்த்தாவே. அவைகளை இவர்கள் கொண்டு வரட்டும். நல்ல மனுஷன் தன்னுடைய நல்ல பொக்கிஷமாகிய இருதயத்திலிருந்து எல்லாவற்றையும் பிறப்பிக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. இவர்கள் வீடு நல்ல காரியங்களை பிறப்பிக்கிற வீடாக இருக்கட்டும். இவருடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும். நல்ல காரியங்களை இவர்கள் பிறப்பிக்கட்டும் நாளுக்கு நாள்.